மூணார் அரசு ஆங்கிலோ தமிழ் தொடக்கப்பள்ளியில் ஓண கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆசிரியர்கள், குழந்தைகள் இணைந்து ஓண கொண்டாட்டங்களில் உற்சாகமாக ஈடுபட்டனர்.
குழந்தைகளும் ஆசிரியர்களும் பள்ளிக்கூடத்தில் பூக்கோலங்கள் தயார் செய்து கொண்டாட்டங்களை தொடங்கினர். PTA உறுப்பினர்களும் ஆசிரியர்களும் சமையலறை ஊழியருமான பங்கஜத்தின் தலைமையில் ஓண சத்யா தயார் செய்யப்பட்டது. குழந்தைகளை மாவேலியாகவும் புலியின் வேடங்கள் அணிந்தும் கொண்டு வந்ததோடு ஓண கொண்டாட்டங்களுக்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆசிரியர்களின் தலைமையில் குழந்தைகளின் கயிறு இழுக்கும் போட்டியும் பாட்டு போட்டியும் ஓண கொண்டாட்டங்களின் பாகமாக நடத்தப்பட்டது. குழந்தைகள் வரைந்த ஓணப்பூக்கள் மற்றும் மாவேலியின் படங்கள் நிறைந்த ஓண வாழ்த்துக்கார்டுகள் ஆசிரியர்களுக்கு குழந்தைகள் கைமாறினர். தொடர்ந்து குழந்தைகளுக்கு ஓண சத்யாவும் வழங்கப்பட்டது.
നമുക്ക് എല്ലാ വർഷവും വളരെ വിപുലമായിട്ട് ആഘോഷിക്കുന്ന ഒരു ഉത്സവമാണ്. ഈ വർഷവും ഓണത്തിൻ്റെ എല്ലാ പരിപാടികളും ഉൾപ്പെടുത്തിക്കൊണ്ട് തന്നെ നമ്മുടെ GATP സ്കൂളിൽ ഓണം ആഘോഷിച്ചു കൊണ്ടിരിക്കുകയാണ്. അവിടെ പഠിക്കുന്ന 100% കുട്ടികളും പാവപ്പെട്ട നിർദ്ധരായ തോട്ടം തൊഴിലാളികളുടെ മക്കളാണ്. അതുകൊണ്ട് തന്നെ ഇവർക്ക് എല്ലാ വർഷവും നമുക്ക് സ്കൂളിൽ ഓണ ആഘോഷത്തോടു കൂടി ഓണം എന്താണ്, ഓണക്കളിയും ഓണ ഊഞ്ഞലും പൂക്കളവും ഓണ മത്സരങ്ങളും അവസാനം നല്ലൊരു ഓണ സദ്യയോടുകൂടിയാണ് നമ്മൾ ഓണം ആഘോഷിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നത്. ഇവ എല്ലാവർക്കും GATP സ്കൂളിൻ്റെ ഓണ ആശംസകൾ.
தோட்டப்பகுதியில் 180க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படிக்கும் பள்ளிக்கூடம் தான் மூணார் ஆங்கிலோ தமிழ் பள்ளிக்கூடம். இந்த முறையும் ஓண கொண்டாட்டம் சிறப்பாக கொண்டாடியதன் மகிழ்ச்சியில்தான் ஆசிரியர்களும் குழந்தைகளும். News bureau, Munnar.